ஈரானையும் இஸ்ரேலையும் விடுங்கப்பா, இப்போ புதுசா கிளம்பி இருக்கு சீனா தைவான் போர் பதற்றம். அமெரிக்கா வேடிக்கை பார்க்கப் போகுதா? தைவான் இப்போ ராணுவ பயிற்சியை ரொம்பவே தீவிரப்படுத்தி இருக்கு. வருஷந்தோறும் ஹான் குவாங்னு நடக்கிற இந்த பயிற்சி இந்த வருஷம் வேற லெவல்ல நடக்குது. திடீர்னு சீனா தாக்கினா எப்படி சமாளிக்கிறதுன்னு தீவிரமா ஒத்திகை பார்க்கறாங்க. இதுல முக்கியமா தகவல் தொடர்பை முடக்கினா என்ன பண்றதுன்னு பிளான் பண்றாங்க. தைவானை சீனா கூட இணைப்பதை தவிர்க்க முடியாதுன்னு சீனா சொல்ல, தைவான் இதை இன்னும் வேகமா செய்யுது. இது வெறும் ஏமாற்று வேலைன்னு சீனா சும்மா சொல்லுது. ஆனா தைவான் விடாம பயிற்சி செய்யுதுங்க. இந்த பயிற்சியில புதுசா அமெரிக்காவின் ஷைமார்ஸ் ஏவுகணையும் தைவானின் சொந்த ஸ்கை ஸ்வாட் ஏவுகணையும் முதல் முறையா பயன்படுத்தி இருக்கிறாங்க. டாங்கிகள், நீர்மூழ்கி கப்பல்கள்னு பல புதுசா வாங்குன ராணுவ உபகரணங்களையும் யூஸ் பண்றாங்க. சீனா கடற்படை கப்பல்களை அடிக்கடி தொந்தரவு செய்யுதுன்னு தைவான் சொல்றாங்க. சின்ன தாக்குதல்ல இருந்து பெரிய போர் வரைக்கும் எப்படி எதிர்கொள்றதுன்னு ராணுவம், கடற்படை, விமானப்படைன்னு எல்லாரும் சேர்ந்து பயிற்சி பண்றாங்க. மொத்தம் இருபத்தி இரண்டாயிரம் ரிசர்வ் வீரர்கள் வேற இதுல பங்கேற்கிறாங்க. உக்ரைன் போர்ல இருந்து நிறைய பாடம் கத்துக்கிட்டோம்னு தைவான் அதிகாரிகள் சொல்றாங்க. தைவானை தன் பகுதிங்கிற சீனா கடந்த அஞ்சு வருஷமா ராணுவ நடவடிக்கைகளை அதிகப்படுத்திருக்கு. ஆனா தைவான் மக்கள் தான் தங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கணும்னு தைவான் அரசு சொல்லுது. இங்கதான் பிரச்சனை. அமெரிக்கா தைவானுக்கு சப்போர்ட் பண்றது தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு காரணம்னு கூட சொல்லலாம். இந்த போர் வந்தா நமக்கும் ஏதாச்சும் பாதிப்பு இருக்குமா? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க.